தமிழால் விரித்தார். வடமொழி வேதத்தை தமிழால் மொழிபெயர்த்தான்னு சொல்றாரு பெரிய புராணத்துல. ஆனா இதெல்லாம் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு படலத்தை முடிக்க போறேன். இந்த விஷயம்னா நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வேதம் தமிழால் விரித்தார்னு பெரிய புராணம் சொல்லும் போது என்ன அர்த்தம்? தமிழ்ல அதுக்கு முன்னால வேதம் கிடையாது, வடமொழி வேதத்தை தான் தமிழ்ல மொழிபெயர்த்தாருன்னு அர்த்தம். சி கே சுப்பிரமணியனார் தான் உரை எழுதுறார். சரி, அதுதான் போட்டோம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ருத்ரபசுபதி நாயனார். அந்த ருத்ரபசுபதி நாயனார் செய்த தொண்டு என்ன? ஸ்ரீருத்ர மந்திரம். ஸ்ரீருத்ர மந்திரம் எங்க இருக்கு? தமிழ் வேதத்துல இல்ல, வடமொழி வேதத்துல. நான்கு வேதங்கள்ல அதர்வண வேதத்தை மூன்றாவது சாம வேதத்தோட சேர்த்து மூணு வேதம் சொல்லுவாங்க. வேதம் த்ரீ. நான்கு வேதத்தை மூன்று வேதமாக சொல்லுகிற வழக்கம். அதுல நடுவில் இருக்கிற யஜுர்வேதம், ரிக் யஜுர், சாமமும் அதர்வணம் சேர்ந்து ஒரு பகுதி. நடுவில் இருக்கிறது யஜுர்வேதம். யஜுர்வேதத்துல பதினோரு காண்டங்களை நடுவில் இருக்கிற ஆறாவது காண்டத்துல அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் நடுவுல அவருடைய நடுவில் இருக்கிற ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்துல நடுவே இருப்பது ஸ்ரீருத்ர மந்திரம். அந்த ஸ்ரீருத்ர மந்திரம் நடுவே இருக்கிறது சிவாய நம. ஆக வேதத்தின் ஹிருதயமே நான் பஞ்சாட்சர மந்திரம். அதைத்தான் திருஞான சம்பந்தர் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் அச்சுவையன. ஆக உண்மை பொருள் அது சிவாய நம. அதைத்தான் அந்த ஸ்ரீருத்ர மந்திரத்தை தானே ருத்ரபசுபதி நாயனார் கழுத்தளவு ஜலத்துல எப்பவும் காலையும் பகலும் இரவும் பகலுமாக ருத்ரபசுபதி நாயனார் அதை ஜபிச்சார். ஸ்ரீருத்ரம் தமிழ்ல இல்ல, தமிழ்ல வேதம் வேதம் தான் இருக்குன்னு சொல்ற இந்த புதிய அரசியல் அந்த புது நவீனர்கள் இருக்கிறாங்களே, அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ருத்ரபசுபதி நாயனார் சொன்னார் ஸ்ரீருத்ரம் வடமொழி வேதத்துல இருக்கு. இவ்வாறு பலவிதமான காரணங்களால வேதம் சிவபெருமான் திருவாக்கு வடமொழியில உள்ளது என்பதை பெரியவர்கள் அது அப்படியே நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி மூளை செலவு பண்ணி அது பூரா வடமொழி நம்ம சொல்லக்கூடாது என்று தமிழ் வேதமாகிய திருமுறைகளை மாத்திரம்தான் சொல்லணும்னு ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் விபூதி, ருத்ராட்சம், சிவபூஜை, அறுபத்தி நாயன்மார்கள் வழிபாடெல்லாம் செய்யக்கூடிய கூட்டம் நிறைய இருக்கு. அவங்க பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப படுமோசமான கூட்டம். நாம அவங்களோட சண்டை போடல. நமக்கு வந்து பெரியவர்கள் மாதவ சிவஞான சுவாமி போன்ற பெரியவர்கள் தான் வேதமும் நான்கு வேதமும் இருபத்தெட்டு சிவாகமும் சிவபெருமான் தந்தது வடமொழியில.
தமிழ்ல பன்னெண்டு திருமுறையும் பதினான்கு சாஸ்திரம். இதுதான் நமக்கு ஆதார நூல். நமக்கு சட்ட நூல் எதுன்னு கேட்டா இதுதான். சைவ மக்களுடைய சட்ட நூல் எது? இஸ்லாமிய பையனை கேட்டா, சின்ன பையன் இந்த மாதிரி பையனை கேட்டா உங்க சமய நூல் எதுனா குரான் அடிச்சிடும். அதே சமயத்துல கிறிஸ்தவ பையனை கேட்டா பைபிள்னு சொல்லிடுவான். நம்ம சைவ பிள்ளைகளை கேளுங்க, உனக்கு நூல் எது? ஆனந்தகண, சுட்டி விகடன், துக்ளக்கு, நக்கீரன், இவங்களுக்கு நூல். ஆக பெரியவர்களுக்கும் தெரியாது, சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியாது. ஏன்னா இது எலுமிச்சம்பழம் மூட. கடல் மாத்திரம் இல்லை, அவங்களும் கடல் தானே. முஸ்லிம்கள் கோடி லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. சவுதி அரேபியால இருக்கான பாவம், அவ்வளவு முஸ்லீம் தான். கடல்லாம் இல்லை, அவனும் கடல் தான். கிறிஸ்துவ கிழக்கிருந்து மேற்க வரைக்கும் பிரிட்டிஷ் ஆட்சியில சூரியன் ஒரு நாளும் மறையாத ஆட்சி எங்க நாடகம் பேச அந்த காலத்துல. மேற்க அமெரிக்கால இருந்து கிழக்கு ஆஸ்திரேலியா வரைக்கும் அவனுடைய ஆட்சியில இருந்து கடல். அவன் முஸ்லீமும் கடல் தான். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா மேலப்பாளையத்துல போய் பாருங்க, எங்க பார்த்தாலும் தொப்பியா போகும், மொட்டையா போகும், அல்லா அப்படிமா. அவங்க குறை சொல்லலை, அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு லீடர் இல்லை, ஒரு தலைவர் கிடையாது. எல்லாரும் தலைவராக. இந்த வென நம்முடைய நாட்டினுடைய செல்வங்கள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகும். சமீபத்தினுடைய சென்சஸ் மக்கள் தொகை கணக்கின்படி பார்த்தா இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்து வருகிறது, முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை பெர்சன்டேஜ் கூடுது. போன வருஷம் எடுத்த சென்சஸ்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, இன்னொரு ஐம்பது வருஷம் நாங்களா இருக்க மாட்டோம், இன்னொரு ஐம்பது அறுபது நூறு வருஷம் கழிச்ச பிறகு இந்தியா வந்து ஒரு முஸ்லீம் நாடாயிரும். கலிகாலம், கலிகாலம்மா கலிகாலம். எத்தனை முஸ்லீம்கள் வடநாட்டில் கோயிலை இடிச்சான், காசி கோயில் இடிச்சான், சிவபெருமான் செய்ய மாட்டாருங்க. கலிகாலம், அதர்மம். அப்ப நாம கொஞ்சம் ஸ்ட்ராங். ஒரு லட்சத்துல ஒண்ணுதான் நம்ம நம்ம வழிபாடு நம்ம நம்மளையும் அந்த காற்று காற்று வெள்ளம் இழுத்துட்டு போடும். அதுதான் நம்ம பிரார்த்தனை.
சொல்ல காரணமே அதுதான். நம பார்வதிபதியை வடமொழிகளுக்கு சொல்லாத தென்னாடுடைய சிவனை போற்றி சொல்லின்னு சொல்லி மக்களை திசை திருப்பின கூட்டம். என்னுடைய ஆசிரியர் நம பார்வதிபதியன்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். ஒரு புஸ்தகம் அறுபது பக்கம். அதெல்லாம் நீங்க படிக்கணும். உங்களுக்கு இங்க நேரம் இருக்கு, ஏகப்பட்ட வேலை. இந்த வேலை எங்க உங்களால முடியும்? நான் சொல்லி வச்சிருக்கேன். இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு குடும்பத்துல எல்லா கடமையும் முடிச்ச பிறகு மொட்டை மாடியில போய் உட்கார்ந்து நான் சொல்லுத புத்தகத்தெல்லாம் எடுத்து படிச்சு சார்வா அன்னைக்கு சொன்னால என்ன இருக்க அப்படின்னு என்னைக்கா நீங்க சொல்ல மாட்டேனா? அந்த நாள் நிச்சயம் வரும். இந்த நூல்கள்லாம் படிச்சு நம்ம குறை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம யார்கிட்டையும் சண்டை போட வேண்டாம். ஏய், வேதம் எது, ஆகமம் எது, சிவபெருமான் திருவாக்கு வடமொழி தான். நம்முடைய நூல்கள் அது அப்படியே தமிழ மொழிபெயர்ப்பு நால்வர் பெருமக்கள் வந்தார்கள். அழகாக நமக்கு தேவார திருவாசகத்தை கொடுத்தார்கள். அதனாலதான் அருமையா சொல்லும்போது சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லைன்னும் நான்மறை செம்பொருள் வாய்மை. நான்கு வேதங்களுடைய செம்மையான பொருளுடைய உண்மையை நான் நாளை செம்பொருள் வாய்மை. அது அப்படியே மொழிபெயர்த்து கொடுத்த செய்தி இந்த பாட்டு வருது பார்த்தீங்களா? ஆகவே வேதத்துக்கு பொருள் அளிச்சுன்னா அந்த வேதம் சமஸ்கிருத வடமொழி வேதம். மறந்துடாதீங்க. அதை உணர்ந்து பொருள் தெரியாமல் கஷ்டப்பட்டு கண்ணு வரும் முதலில் முனிவர்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பதற்காக எந்தை பிரான் சொக்கநாத பெருமானுடைய அழகான திருக்கோயில தட்சிணாமூர்த்தி சன்னியிலிருந்து ஒரு அற்புதமான இளைஞராக குருவாக அங்கே வந்து தோன்றுகிற காட்சி தான் நாம் முதல் சிந்தனையிலே பெற்றுக்கொண்டது. இப்பொழுது வேதத்துக்கு பொருள் சொல்ல போறார். வேதம் எப்படிப்பட்டது, அது என்னெல்லாம் சொல்கிறது என்பதை பார்க்க இருபத்தி நாலாவது பாடலோட நாம் நிறைவு செய்ததாக செய்தி வந்திருக்கிறது. இப்பொழுது இருபத்தி ஐந்தாவது பாடல் பார்க்கிறோம். அளவரு கலைகளுக்கெல்லாம் உறைவிடமாகி வேத விளை பொருளாகி நின்ற வேதிய சரணம் என்ற வளைவுறு மனத்தினாரை தேசிக வள்ளல் நோக்கி முடிவிலா லிங்கம் முன்போய் மறைப்பொருள் மொழிவது ஆனான். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. முனிவர் பெருமக்களே, உங்களுக்கு என்ன வேணும்? வேதியா சரணம். பிரபுவே, திருவடியை வணங்குறோம். எங்களுக்கு வேதத்தின் உள்பொருளை சொல்லணும். பழகர தவத்தீர் வேட்கையாது. நீங்க விரும்புவது என்ன? ஏழு மணிக்கு பிரசங்கம் பண்ணணும், அவ்வளவுதானே உங்களுடைய ஆசை. வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஏழரை நியூஸ் முடிஞ்சோடனே எக்கச்சக்கம் பார்க்கணும்.
உண்டா சீரியல் ஒன்று இருக்குது தானே? அதனால நமக்கு பிளான் அது ஏழு மணிக்கு ஊருக்கு போனல ஒரு ஏழு ஓஹோ எட்டு மணி வரைக்கும் நீ பார்க்க பாராத சீரியலாக இருக்கும். தேடி ஐடி ஐடி அவன் லோகா என்ன சொல்ல ஏழரை முடிங்க ஆமா அப்படிங்க. அவன் கலா என்ன சொல்ல நீங்க எட்டரைக்கு முடிச்சா போதும். இவ ஏழு மணிக்கே முடிங்க. இவா என்ன செய்ய? அவரோ ஏழே முக்கால் பஸ்ஸுக்கு மெட்ராஸ் போகணும். நல்லா கவலைப்படாதீங்க, ஏழு மணியில முடிச்சு. இந்த மாதிரி வேதத்தை பொருள் கேட்ட வேட்கை யாது அவர் கேட்கிறார். உடனே அவர் சொன்னார், அடியேறே உயுமாறு உயுமாறும் உலகலாம் அழிக்குமாறும் படியிலா வரத்த வேத பயன் அருள் செய்தி என்ன? கொடியமா பாசம் தீர்ப்பான் கொரவன் அம்முனிவரோடு முடிவிலா லிங்கம் முன்போய் மறைப்பொருள் மொழிவது ஆனான். முடிவிலா லிங்கம் முன்போய் சொக்கலிங்க பெருமான சன்னதிக்கு அழைச்சிட்டு போறார் இவங்களை எல்லாம். உபதேசம் அங்க வச்சு நடக்கு. சொக்கலிங்க தட்சிணாமூர்த்தி விட்டு அங்க வந்தாரு. முனிவர்களும் வாங்க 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 வேதத்தை அங்க போய் தப்பு என்று முடிவிலா லிங்கம் முன்போய் முதலும் முடிவில்லாதது அந்த கடமானத்துல சொக்கநாதர். பிரம்மமானத்துல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த பிரபு இருக்கிறார். சொக்கலிங்கர் சுயம்பு மூர்த்தியா இருக்கிறார். அதனாலதான் தேவாரத்தில் அப்பர் பெருமான் முளைத்தானை எல்லாருக்கும் முன்னே தோன்றி முளைத்தானே. நாமெல்லாம் தோன்றுவதற்கு முன்னால் அந்த கடம்பவனத்துல அவர் இருக்கிறார் சொக்கநாதர். அதைத்தான் முடிவிலா லிங்கம். ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. நம்ம போன பிறகு அவர் இருப்பார் சொக்கலிங்க பெருமான். நம்ம தாத்தா காலத்துல இருக்கார். தாத்தாவுக்கு தாத்தாவும் மதுரையில கும்பிட்டுருக்காரு, அவருக்கு தாத்தாவும் கும்பிட்டுருக்காரு. நம்ம பேரப்பிள்ளைலாம் கும்பிடுவோம். பேரனுக்கு பேர வருவான், அவன் போய் கும்பிடுவாங்க. இதெல்லாம் நிச்சயம் நடக்க போகுது. அதான் முடிவிலா லிங்கம். முடிவிலா லிங்கம் முன்போய் மறைப்பொருள் மொழிவது ஆனான். வேதத்தின் பொருளை சொல்ல போறார். அந்த நீர் கேண்மில் பிராமணர்களே, நான் சொல்றதை கேளுங்க. சால அருமறை பொருள்கள் எல்லாம் மந்தனமாகும், இந்த மறைப்பொருள் அறிதல் தானே நந்தனில்லாத போக பயனுக்கு நலியும் பாச பந்தனை கழிக்கும் வீட்டின் பயனுக்கும் கருவியாகும்.
வேதத்தின் பொருள் அது எவ்வளவு உயர்வு தெரியுமா? முதல்ல மந்தனமாகும் ரகசியம். மந்தனம்னா ரகசியம்னு அர்த்தம். ரகசியமாகும். பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு வேதத்துக்கு பொருளை சொல்ல முடியாது. கிறிஸ்தவ பிரச்சாரம் பண்ண மாதிரி நம்ம போய் நான்கு வேதங்களை பற்றி இப்பொழுது சொல்ல போகிறேன், எல்லா பிரயாணிகளும் வாங்க அப்படின்னு ஒரு மேடை போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஓரத்துல நம்ம பேசணும்னு கள்ள கொண்டு இருக்கு. இவர் எப்ப கிறுக்கு பிடிச்சது, நல்லா தானே இருந்தாரு, என்ன தெரியும் அது சொல்லலாமா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அங்க போய் கிறிஸ்தவன் தான் லாயக்கு. அவன் நோட்டீஸ் கொடுத்து பட பட நோட்டீஸ் கொடுத்து அந்த அப்பா இப்ப அதை வாங்கி நல்லா இருக்க பட படன்னு இருக்க பைக். கொஞ்ச நேரத்துக்குள்ள கோமதி அம்மி கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அந்த கோமதி அம்மி சங்கலிங்கபுரம் வைத்திருக்கான் அந்த நோட்டீஸ்ல. விக்கிரகங்களை கும்பிடுகிற பாவிகளே அதில் எழுதியிருக்கான். கல் விக்கிரகங்களை கும்பிட பாவிகளே நீங்களும் உருப்பட மாட்டீர்கள் அதில் எழுதிட்டான். இவன் கோயில அர்ச்சனை பண்ணி அந்த விபூதியை உள்ள வச்சுட்டு பழத்தை மத்தம் விட்டு தேங்காயை தட்டி தட்டி அதையும் தின்னு விட்டு உள்ள வைக்காம பாருங்க கேடு. அதனால நாம ஜாக்கிரதையா இருக்கணும். நாம இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் அடுத்த வருஷ விழாவில் கிறிஸ்தவர்கள் பிரச்சாரம் பண்ணி வந்தாங்க. அம்பாள் அவசர கொண்டாடி போறா, பின்னால ஒரு பத்து பேர் டமாரத்தை எடுத்துட்டு கர்த்தரே கர்த்தரேன்னா வயதுக்கு போனான். ஓ ஓன்னு வயதான் தூக்கத்தை இது பண்றதுக்காக அலாரம் வச்சிருக்காரு. தாமோதரன் இடையில இடையில போய் வந்தேன் டப்புன்னு பொழுது அப்படி சொல்லிட்டு வாரான். நம்முடைய அடுத்த வருஷ தேதி அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. கரெக்டா ஒரு பத்து இருபது பாதிரியார் பின்னால வர நடந்தது. உடனே நான் பார்த்தேன், போலீஸ்காரன் சொன்னா நடக்காது. போலீஸ்காரனா சில பேர் கிறிஸ்தவ இருப்பான், நமக்கு வம்புன்னு பார்த்தேன். நம்ம இளைஞர்களை ஒரு இருபது பேரை திரட்டினேன். எல்லா பேரும் வீட்டில் இருக்கிற ஈய வாளி, ஆளுக்கு ஒரு கம்பா கம்பு டப்பா டின்னு தூக்கிட்டு வாங்க. அவன் அங்க போடும்போது நாங்கள் டாட்டா டாட்டா அடிச்சிடுது. ஏ பாவிகளே அவன் சொல்லுவான், நாங்களும் ஏ பாவிகளே. சண்டைக்காடு ரெண்டு மோதிடுச்சு. போலீஸ் வந்தான். ரெண்டு பேரும் என்ன இப்படி பண்றீங்க? எங்க திருவிழா, எங்க சாமி நாம போடுவோம், இவனுக்கு இங்க என்ன வேலை? போலீஸ்காரன் போங்கடான்னு பேரடிச்சான். அதுக்கப்புறம் கையெழுத்து போட்டு கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட் ஆகி திருவிழாவில் சாமி பின்னால நான் வரமாட்டேன்னு கொடுத்துட்டேன்.
இப்படின்னா அந்த காலத்தை போராட்டம் சும்மா இல்லை. ஒரே இப்போ நான் வேகமே இப்போ எனக்கு கிடையாது. அப்போ வேகத்தை பார்த்தீங்கன்னா என்ன நடந்தா சரி. அதான் சங்குபுரத்தில் ஒரு ஊரில் ஒரு வீட்டை விலைக்கு வாங்கி அங்கே கிறிஸ்தவ பிரச்சாரம் கோபால் கோபாலகிருஷ்ணன். உடனே அந்த அவன் அம்மா இருக்காள் கோபாலகிருஷ்ணன், அவன் ரொம்ப தீவிரமான சைவம். அவன் ஓடோடி வந்தான், சார் இந்த மாதிரி எங்கள் வீட்டு மேலே அந்த மௌலியை பூரா கிறிஸ்டின் அங்கே மாற்றிட்டு இருக்கான், மௌலியார் பொம்பளையில போனால் நீங்கள் தான் வரணும்ட்டாங்க. உடனே நம்ம படை வீரர்களோடு போனோம். ஒரு லைட்டை தூக்கி ஒரு இரு இருபத்தஞ்சி வருஷம் தூக்கி வெளியே போட்டு ஒரு பாயை விரிச்சு அங்கே அவன் ஆரம்பிப்பான், இங்கே நாங்கள் ஆரம்பிச்சிடுவோம். அவன் ஓவமா, நாங்களும் ஓவோம். அங்கே அவன் வசனம் பண்ணுவான், நான் தேவாரத்தை போட்டு சத்தம் போட்டு பாடுவேன். அந்த தேவாரத்தில் இந்த கிறிஸ்தவர்களை தாக்குறாப்புல சில பாடல்கள் இருக்கு. கூவலாமை குறைகடல் ஆமையை கூவலோடு ஒக்குமோ கடல் என்ற போல் பாவகாரிகள் பார்ப்பரிது என்பரால் தேவதேவன் சிவன் பெரும் தன்மையே. அப்பர் பெருமான் இருக்கிறார். கூவலாமை, கூவல்னா கடல், கூவல்னா கிணறு, கூவலாமை கிணத்து ஆமை, குறைகடலாமையை ஒரு கிணறு, பாழடைஞ்ச கிணறு, திருச்செந்தூர்ல கடல் பக்கத்துல ஒரு கிணறு, நாழி கிணறு இல்லை, இன்னொரு கிணறு, பாழடைஞ்ச கிணறு, ஒரே புதரா இருக்கு, பாம்பா கிடக்கும். அதுல அடியில ஒரு சின்ன ஆமை, அது மேல அப்படியே வருது. அந்த ஆமை, கிணத்து ஆமை என்ன செய்யுது, மேல அந்த இது போல இருக்க தண்ணி மேல மேல வருது. அந்த சமயத்துல கடல்ல இருந்து கடல்ல ஒரு பெரிய ஒரு ஆமை தவழ்ந்து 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 இது என்ன குடி மாதிரி இருக்குது. கடல் ஆமை. கீழே இருக்கிற கிணத்தாமை மேல வாக்கு, அது எட்டி பார்க்கு, நீ யாரு? கீழே கேக்கு. அவன் அந்த புது ஆமையை பார்த்துட்டு, நீ யாரு, எங்கிருந்து வர? நான் கடல்ல இருந்து வரேன். உங்க கடல் எங்க கிணத்தோட பெருசா? யார் இவ கீழே அடக்குங்க. கூவலாமை குறைகடல் ஆமையை, கடலாமையை பார்த்து கிணத்தாமை கேட்டுதான், கூவலோடு ஒக்குமோ கடல்? எங்க கிணறு மாதிரி உங்க கடல் வருமா? எங்க கிணத்து பக்கத்துல உங்க கடல் நிக்க முடியுமோ? கேட்டுதான். அன்னைக்கு சொல்றார் அப்பர் பெருமான், கூவலாமை குறைகடலாமை கூவலோடு ஒக்குமோ கடல் என்றல் போல் பாவகாரிகள், பாவத்தை செய்யறவன் கிறிஸ்தவன், நம்மளை பாவிமா, பாவகாரிகள் பார்ப்பரிது என்பரால். உங்க சிவபெருமானை பார்க்க முடியாது, இங்க இயேசு பார்க்கலாம். உங்க கோமையம்பளை பார்க்க முடியாது, இங்க மேரியை பார்க்கலாம்.
அவதாரிகள் பார்ப்பருது என்பரால் தேவதேவன் சிவன் பெரும் தன்மையே. தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய சிவபெருமானுடைய புகழ அவன் அவன் எப்படி தெரியும் அவனுக்கு? இந்த பாட்டு ஒரு மணி நேரம் சொற்பொழிவு வந்த வீட்டுக்கு மேல மாறுவாரம் ஓடிட்டாங்க. நம்ம வரவே இல்லை. நடந்தது. இப்படின்னா நம்ம செயல்பட வேண்டியிருக்காங்க. களை எடுக்கணும். களை எடுத்தா தான் பயிர் வளரும். இந்த நிலையை இங்க பார்க்கணும். ஆகவே வேதத்துக்கு பொருள் சொல்ல போந்த அந்த பெருந்தகையார் சுக்கரிய பெருமான் சன்னதியில போய் சொல்றார், இந்த வேதங்களை நீங்கள் நல்லா பயின்றார்களானால் உங்க வினையெல்லாம் தீரும், சிவபெருமான் திருவடியில் சேரலாம். உத்தம சயம்புக்குள்ளும் உத்தமதராய் மேலாம் தத்துவமாகும் இந்த சுந்தர சுயம்புலிங்கம். இதோ கடம்பவனத்தில் அடியில் இருக்கிறாரே இந்த பிரபு, எல்லாத்துலையும் மேலான உத்தமத்தின் உத்தமத்து உத்தமக்கு மேலான கடவுள் இவர். அவர் முன்னா நான் உபதேசம் பண்றேன். நித்தியமா நித்தமாய் மறைகளுக்கெல்லாம் நிதானமாய் பொருளாய் உண்மை சுத்தாத்தீதமான சுயம் பிரகாசமாகும் இந்த பிரபு வெறுளி பிழம்பாக இருக்கிறார் கடம்பவனத்தில். அவர் முன்னாலதான் இப்ப நான் சொல்ல போறேன் வேதத்தில். நிறைபரர் நிறைபரா பரம் விஞ்ஞான நிராமயம் என்று நூல்கள் அறை பரம் பிரம்மம் ஆகும் இதன் உருவாகும். ஏகம் அறையிதழ் பொருளே இந்த சுந்தர வடிவாய் இங்கன் உரை சிவலிங்கம் ஒன்றே என்பர் நூல் உணர்ந்த நல்லோ. வேதத்துக்கு பொருள் இவர்தான். முதல்ல சொன்னார். வேதத்துக்கு பொருள் தெரியும் சொன்னீங்களா? இவர்தான் வேதத்தின் பொருள். முதல்ல அழகா சொல்லிட்டார். இதோ சொக்கநாத சுந்தரலிங்கம், இங்கே கேட்ட வேதத்துக்கு பொருள் இவர்தான்ப்பா. மாணிக்கவாசகர் குடிசையில வந்து சிவபெருமான் ஒரு பிராமணரா வந்து நீங்க இது வரைக்கும் பாடின பாட்டெல்லாம் எனக்கு எழுதுன்னு ஆசையா இருக்கு சொல்லுங்கன்னு சொல்லி ஏழு அறுநூறு திருவாசகத்தையும் நானூறு திருக்கோவையார் பாடலையும் எழுதிட்டு கீழே அடியில கையெழுத்து மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையார் எழுதியது என்று எழுதி நேர பொன்னம்பலத்தில் கொண்டு வச்சிட்டார் சுவாமி. மறுநாள் காலையில் திருவாளர்கள் அந்த காப்பு நீக்கி உள்ள போய் பார்த்தா அந்த ஏடு இருக்கு. ஏடை திருப்பி திருப்பி திருவாசகம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க ஆரம்பிக்கும். பிறகு திருக்கோவையார் எல்லாம் படிச்சுட்டு கடைசியில பார்க்காங்க கையெழுத்து மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையார் எழுதியது ரைச்சாத்து.
உடனே அவ்வளவு பேர் ஓடியாராங்க மாணிக்கவாசகருடைய ஆசிரமத்துக்கு. நடராஜமூர்த்தி அங்க இருக்காரு. நம்ம உடனே இதை காட்டினோன்னா அவர் அவரே அழுக அழுது அழுது எப்ப பார்த்தாலும் அழுது அழுது அடி அடைந்து அழுகிறார். ஏன் குடிசை குடிசைக்கு தேவர்களால் அறிய முடியாத நடராஜ பெருமான் தானே ராமர் எனக்கு என்ன தகுதி இருக்கு? அழுகிறார். கையெழுத்தை பார்த்து அதை விட குபு குபுன்னு அழுதார். பேசவே முடிய மாட்டேங்குது, முறை தடுமாறுகிறார். அவங்களும் அழுகிறார். ஆனந்த கண்ணீர். எல்லாம் சொன்ன சுவாமி, ஒரு சின்ன விண்ணப்பம், இந்த தாங்கள் பாடியருடைய திருக்கோவையாருக்கும் திருவாசகத்துக்கும் எங்களுக்கு அர்த்தம் தெரியணும். அர்த்தத்தை நீங்க தான் சொல்லணும். யார் எழுதினார்களோ அவங்க தான் சொல்லணும். அப்படியா, வாங்க சொல்லணும் என்று தட்சிணாமூர்த்தி சன்னியிலிருந்து இவங்களை சுந்தரர் இங்க பின்னால் அழைச்சிட்டு வந்தது மாதிரி அந்த மூவாயிரம் அந்தணர்களையும் நம்ம மணிவாசக பெருமான் நேர பொன்னம்பலத்துக்கு அழைச்சிட்டு வர்றார். நடராஜ பெருமான் அம்பலத்துக்கு. ஒரே வரி, நீங்க கேட்ட திருவாசகம் திருக்கோவையார் பொருள் இவர் தான். அவ்வளவு முடிஞ்சது. அப்பா அடுத்த செகண்டு அந்த நடராஜ பெருமான் போய் ஐக்கியமாயிட்டார் மாணிக்கவாசகர். ஆணி மகம் அப்படியே பொன்னம்பலத்துக்கு போய் ஐக்கியமாயிட்டார். இது நடந்தது. அதனால பொருள் எதுனா இவர் தான். முதல்ல சொல்லிட்டார். ஆகையால் மறையும் ஒன்றே அருமறை பொருளும் ஒன்றே, சாகையால் அனந்தமாகி தழைத்தது அச்சாகையெல்லாம் ஓகையால் இவனை எத்தும் மூ உலகு யாதிக்கு இந்த ஏகன் ஆணையினால் மூன்று மூர்த்தியா இருந்ததன்றே. இந்த பிரபுதானே பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூன்று பாகமா இருக்கிறார். அதுல முதல் அடியில் உள்ள பாகம் பிரம்ம பாகம். சிவலிங்க பெருமாள்ல அடியில் இருக்கிற பாகம் பிரம்மாவுடைய அம்சம், நடுவே இருக்கிறது விஷ்ணு அம்சம், மேலே இருக்கிற அந்த வானலிங்கம் ருத்ரன். மூன்று பேரையும் தன்பால் அடக்கியிருக்கிற சிவன். அடைத்த தொழில், ஆத்தல் தொழில், அழித்த தொழில், மூன்று அவர்பால் இருக்கிறது அந்த வடிவம் அது என்று சொல்றார். அதனால இப்படிப்பட்ட ஒரு அருமையான மூர்த்தி இவர். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை தன்பால் கொண்டவர். ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் அதையும் இந்த மூன்று லிங்கத்துல பார்க்கலாம். அவற்றின் ஒவ்வொரு அங்கத்திலையும் பார்க்கலாம். அப்புறம் முதலாவதாக இங்கிருந்து நமக்கு கிடைத்த முதல் சொல், முதல் மந்திரம் வேதத்திலே ஓம். அதுதான் முதல் மந்திரம். அடுத்த பாட்டு ஓதரும் அகாரம் உகாரம் ஏகாரம் உதித்திடும் பிரணமும் விந்து.
நாதமோடு உதிக்கும் வியத்த தாரகத்தின் காயத்திரி மூன்று வேதமாம் பதத்தால் பிறக்கும் இக்காயத்திரி இரு வேதமாம். வேதம் யாதனில் சமட்டி வியட்டி என்றும் இரண்டு எதுவாம் வேட்டவைக்கு எல்லாம். ஓம் என்ற பிரணவம் இரண்டு வகைப்படும். ஒன்று சமஷ்டி, மற்றொன்று வியஷ்டி. சமஷ்டி என்பது எல்லா அட்சரங்களும் சேர்ந்தது. அதை பிரிச்சோம்னா அது வியஷ்டி. அகாரம், உகாரம், மகாரம், நாதம். ஓம் ஐந்தாக பிரிக்கிறோம். ஓம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஐந்து பாகமாக பிரியும். அதுக்கு பேரு வியஷ்டி மந்திரம் பேரு. இந்த ஐந்தும் சேர்ந்த ஒரே வார்த்தையா இருக்கிறதா ஓம். அது சமஷ்டி. சமஷ்டி மந்திரம், வியஷ்டி மந்திரம் ரெண்டு வகையாக அந்த ஓங்காரம் பிரிகிறது. அந்த ஓங்கிற சத்தத்துல என்னென்ன சவுண்டெல்லாம் இருக்குது? அகாரம், ஆனா ஓம் வாயத்திலிருந்து ஆனா வந்து ஆனா ஆனா இல்லாம எந்த எழுத்து வராது. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. எந்த எழுத்துக்கு முதல் சத்தம் ஆனா. ஆய திறந்தா முதல்ல ஆனாரம் அதிரசம் அப்பம் இல்லை ஆனா. ஆக ஆனா வந்தானா ஊ மா ஆ ஊ மூணு சேர்ந்தா ஓ ஓம்.